வடமாகாணத்திலிருந்து எங்களுடைய மக்கள் தெரிவு செய்து அனுப்பிய பாராளுமன்ற உறுப்பினருடைய நிலையை பாராளுமன்றத்தை பார்த்தால் பரிதாபமாக இருக்கின்றது அவருடைய நிலைமை பார்த்தால் பரிதாபமாக இருக்கின்றது என்றால் பேசுவதற்கே சந்தர்ப்பம் வழங்குகிறார்கள் இல்லை என்னுடைய மட்டக்களவை மாவட்டத்தை சேர்ந்த சக பாராளுமன்ற உறுப்பினர் உட்பட வடமாகாணத்தை சேர்ந்த என்பிபிடி பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்திலே இருக்கும் இருநூத்தி இருபத்தி ஐந்து பேர்லே இருநூத்தி இருபத்தஞ்சு இருநூத்தி இருபத்தி நாலு இருநூத்தி இருபத்தி மூன்று இருநூத்தி இருபத்தி ரெண்டு இந்த வரிசையிலே தான் இருக்கிறாங்க பாராளுமன்றத்தில் செயல்பட்டவருடைய வரிசையை பார்த்தால் என்றால் பேசுறதுக்கு கூட நேரம் ஒதுக்கிறார்கள் சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்களை பார்த்து சொல்றார்கள் இந்த விடயத்தை உங்களால் முன்வைக்க முடியுமா என்றால் ஏனப்பா நீங்க செய்யலாத கேட்டால் கேட்டால் பதவி இல்லாம போகும் என்று பயம் பாராளுமன்ற ஆசனமே இல்லாமல் போய்விடும் சரி நாட்டிலே இருக்கும் தமிழ் மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை பொருளாதாரத்தை கட்டியங்களை பற்றியாவது ஒரு அமைச்சர் இருக்கிறார் ரெண்டு என்று காயப்பார் அவளும் தான் நடக்கும் இந்த காய்ச்சல் இருப்பார் அவர் கதைக்கிறது மட்டும்தான் இந்த வடமாகாணத்துக்கு கடந்த ஆறு மாதங்களாக நடந்திருக்கு மற்ற வந்தார் அண்மையில் வந்து தேர்தல் சட்டங்களை மீறி மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கும் சில மீனவ சங்கங்களை அழைத்து அவங்களுடைய வேட்பாளர்களை அழைத்து ஒரு கூட்டம் நடத்த பார்த்தார் உடனே அடிச்சன் எலெக்ஷன் கமிஷனுக்கு பத்து நிமிஷத்தில் அங்கே போனார்கள் ஆலயத்தை அனுப்பிவிட்டாங்க இங்கேயும் பார்த்து செய்யுங்க ஏனென்றால் அவர்களால் இந்த வடமாகாணத்திலே கூட நாட்டிலே பொருளாதாரத்தை என்று பேசினாலும் கூட அதோடு சேர்த்து இந்த வடக்கு மாகாணத்தில் எங்களுடைய மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்றதுக்கு பேசுவதற்கு முடியாத நிலையில் இருக்கிறார்கள்